வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். டிசம்பர் இருபத்தி நான்கு வேதாத்திரி மகரிஷியின் அமுதமொழிகள். ஆறாவது அறிவு போதிய வளர்ச்சி பெற்றால்தான் மனிதனுக்கு பிறரை மதித்து ஒத்தும் உதவியும் வாழும் பண்பு அமையும். ஆம் அன்பர்களே, நமக்கு எத்தனை அறிவு அப்படின்னா டக்குன்னு சொல்லிடுவோம், எனக்கு ஆறு அறிவு அப்படின்னு. இந்த ஆறாவது அறிவு பெற்ற மனிதன் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொண்டோமா அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அண்டத்தில் கடவுளாய் அழைக்கப்படுபவன் பிண்டத்தில் உயிரென பேசப்படுகிறான். கண்டத்து மேலே கருவில் நிலைத்தவன் அண்டத்தும் பிண்டத்தும் அவனையே காண்கின்றான். ஓர் அறிவு, ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறாவது அறிவாக பரிணமித்து பரிணமித்து வந்தவன்தான் மனிதன். அந்த இறைநிலையே நமக்குள்ளாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய அறிவுதான் ஆறாவது அறிவு. இறைநிலையே என்னிடத்தில், என்னுடைய உருவத்தில் இருப்பது இறையே அப்படிங்கிற உணரக்கூடிய அறிவு இருந்தால் எல்லாரிடமும் இருப்பது எதுங்க? அதே இறைதான். அதை தான் மாணிக்கவாசகர் சொன்னார், புல்லாகி பூடாய் புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்றை தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தெழுத்தேன் எம்பெருமான்னார். அப்போ எல்லா பிறப்பாகவும் எல்லா உயிர்களாகவும் இருப்பது எது அப்படின்னா இறைதான். அந்த இறைவனை எப்பொழுதும் மறவாது இருக்கிறதுக்கு அந்த ஆறாவது அறிவு சிந்தனை ஆற்றலோடு இருக்கும்போது தான் ஒருத்தரை ஒருத்தரை மதிக்கும் பண்பு, அவர்களோடு ஒத்தும் உதவியுமாக வாழக்கூடிய ஒரு பண்பும் நமக்கு அமையுங்க. அந்த பண்புக்கு உதாரணமாக பலரை சொல்லலாம். அன்னை தெரசா, மகாத்மா காந்தி, வள்ளல் பெருமான், இன்னும் பல பல மகான்கள். வள்ளலாரெல்லாம் வாடிய பயிரை கண்டபோது வாடினேன்னு சொன்னார். ஒரு பயிர் வாடும்போதே தன்னை அந்த அளவுக்கு எல்லா உயிர்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு அன்பு அவருக்கு அந்த இறையை புரிந்து கொண்டதுனால்தான் அவருக்கு அமைந்தது.
அந்த பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்றோம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம்னு சொல்லுவாங்க மகரிஷி அவர்கள். அப்போ அந்த பரமானந்தத்தை உணர வேண்டும் என்றால் அந்த ஆறாத அறிவை தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் நமக்கு பக்குவப்படுத்துவது எது அப்படின்னா இந்த மனவளக்கலை தாங்க. இந்த மனவளக்கலைக்கு வந்த பிறகுதான் நமக்கு நம்மக்கிட்ட இருக்கிற அறிவு அப்படிங்கிறது தெய்வமாக இருக்குது. அந்த தெய்வ நிலையை உணரும்போது நானும் பிரம்மம் நீயும் பிரம்மம், நினைத்து பார்த்தால் எல்லாம் பிரம்மம். அப்போ அந்த பிரம்மமாக இருக்கும்போது ஒருவருக்கொருவர் ஒத்தும் உதவியுமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் வருது. அதற்காக தான் அந்த எண்ணம் நமக்குள்ளே எப்பொழுதும் நினைத்து இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக தான் மகரிஷி அவர்கள் தவத்தின் முடிவில் நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுவோர்க்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் அப்படிங்கிறத தினந்தோறும் சங்கல்பமாக சொல்ல வச்சு அந்த சங்கல்பம் சொல்ல சொல்ல நம்மளுடைய மனமானது பக்குவப்படும் என்பதற்காக தான் தினமும் அதை சொல்ல சொல்லியிருக்கிறார். கண்ணதாசன் அருமையாக சொல்லுவார், நாளை பொழுதை இறைவனுக்கழித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. எல்லாரும் ஒரே போல எண்ணி அன்பும் கருணையுமாக வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கையின் லட்சியமாகவும் குறிக்கோளாகவும் இருப்பதை நமக்கு உணர்த்திய வேதாத்திரி மகரிஷியினுடைய மனவளக்கலையை கற்க அன்பர்களே வாரீர், அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற.